வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, கடன் பட்டவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. கடன் பட்டவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அது ஒரு அடிமைத்தனம். கடன் பிரச்சனை என்பது ஒரு அடிமைத்தனம். இன்னைக்கு அநேகரை குடும்பங்களை வாட்டி வதைக்கிற ஒரு அடிமைத்தனம் கடன் பிரச்சனை என்கிற அடிமைத்தனம். வாங்குகிற சம்பளமெல்லாம் வட்டிக்கு போய்விடுகிறது ஐயா. கஷ்டப்பட்டு மாதம் முழுத சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கு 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 போய் கடன் மாறவே மாட்டேன் என்கிறது. கடன் தீர்ந்த பாடு இல்லை. ஐந்து வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடன் பிரச்சனைக்கு என்ன முடிவு? இந்த கடன்காரர்கள் என்னை நெருக்குகிறார்கள். ஒரு அடிமைத்தனம். யார் எனக்கு விடுதலை தருவார்கள்? இந்த கடன் பிரச்சனையிலிருந்து யார் விடுதலை தருவார்கள்? அநேகருடைய உள்ளத்தில் இந்த கேள்வி எழும்பிக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு கடன் என் குடும்பத்தில் வந்துவிட்டது, இவ்வளவு கடன் பிரச்சனையின் அடிமைத்தனம் வந்துவிட்டது, அதிலிருந்து வெளியே வருவதற்கு மார்க்கம் இல்லை. கடன் பாரம் அழுத்திக் கொண்டிருக்கிறது, அடிமைத்தனம். அதனால குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லை, சமாதானம் போய்விட்டது. எனக்கு ஒரு விடுதலை உண்டா? இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. பாவத்தில் இருந்து மாத்திரம் அல்ல, வியாதியிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, உங்களை பயப்படுத்துகிற எந்த போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுக்கத்தான் இயேசு சிலுவைக்கு போனார். அவரால் விடுதலை கொடுக்க முடியும். எத்தனை குடும்பங்கள் கடன் பிரச்சனையில சிக்கி விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை பேருடைய வாழ்க்கையில ஆராதனைக்கு வந்தாதான் ஒரு சந்தோஷமா இருக்குது. வேலைக்கு போனா கடன்காரங்க வந்து நிற்கிறார்கள், பிசினஸுக்கு போனா கடன்காரர்கள் முன்னால் வந்து நிற்கிறார்கள். ஒரு வழியும் இல்லை, ஒரு மார்க்கமும் இல்லை. ஆனால் ஒரே நாளிலே ஆண்டவர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய கடன் பிரச்சனை மாற்ற வல்லவராயிருக்கிறார். சிலர் வந்து சொல்லுவாங்க, ஐயா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கடன்னா பரவாயில்ல ஐயா, இருபது லட்சம் முப்பது லட்சம் கடனில் சிக்கி கொண்டேன், அவ்வளவுதான், குடும்பமே மூழ்கி கொண்டிருக்கிறது. யார் விடுதலை தருவாங்க? யார் உதவி செய்வார்கள்? யார் தூக்கி எடுக்க முடியும்? எனக்கு அன்பானவர்களே, இப்படி வேதனையோடு வந்திருக்கிற பலர் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உனக்கு விடுதலை கொடுக்க வல்லமை உள்ள ஒரு தேவன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.